ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். மதிப்புக்குரிய தோழர் டாக்டர் தொல் thirumavalavan அவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பார்த்துட்டு ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்கிறாரு ட்விட்டரில். அதை பார்த்தேன், பேட்டியும் பார்த்துருந்தேன். அதில் கோரிக்கை மனு வந்து கொடுத்துருக்கிறாரு. என்ன கோரிக்கைன்றது பிறகு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி அவர் வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, தேர்தல் நெருங்கிடுச்சு, இனிமேல் முதலமைச்சர் நீங்கள் நினச்சா உடனே பார்க்க முடியும், பார்க்காம நம்மளை புறக்கணிக்கிறாரு அப்படி ஆதங்கத்தை நீங்கள் வெளியிட முடியாது. இனிமேல் நீங்கள் அந்த கவலை உங்களுக்கு இருக்காது. ஏன்னா உங்களை அடிக்கடி இனிமேல் கூப்பிட வேண்டியதாக இருக்கா அவரே. காரணம் அதுக்கேற்ற ஒரு அரசியல் சூழ்நிலை நெருங்கிக்கிட்டு இருக்குது. அதனால் நீங்கள் நிறைய கோரிக்கைகளை இனிமேல் கொண்டு போய் வைக்கலாம். இப்போ நீங்கள் வச்சிருக்கிற பிரதான கோரிக்கைகளில் சில கேள்விகள் இருக்குது தோழர் உங்ககிட்ட. என்னென்னா, அந்த வேங்க வயல் விஷயமாக சிபிஐ விசாரணை தொடக்கத்திலே வேணும் அப்படின்னு எல்லாரும் சொன்னபோது அப்படி எதுவும் வேண்டியதில்லை, மாநில அரசுடைய விசாரணையே போதுன்னு சொன்னது நீங்கள். விசாரணை வந்தது கடைசியாக வந்து பாதிக்கப்பட்ட தலித் மக்களையே குற்றவாளிகளாக காமிச்சு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கிற அந்த விஷயம், அந்த பகுதி மக்கள் இன்றும் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகளும் அதில் பங்கெடுத்துக்கிட்டு இருந்தது, அதை எல்லாரும் மறுக்கலை. இப்போ அதை கொதிச்சு போயிட்டு வந்து சிபிஐ விசாரணை வேணும் அப்படி கேட்க வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் ஆதங்கமாக பேட்டியெல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க, கருத்துலாம் சொல்லிட்டு இருந்தீங்க. எதிர்பார்த்திருந்த நீதி கிடைக்கும்னு கிடைக்கல, காவல்துறை இப்படி செய்கிறது, காவல்துறை இப்படி செய்கிறதுன்னா காவல்துறைக்கு அமைச்சராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் Stalin அவர்களை நீங்கள் ஒன்றும் சொல்லலை. சரி, பரவாயில்ல. நம்ம எந்த மக்களுக்காக உழைக்கிறோம், எந்த மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டுட்டு போகிறோம், எந்த மக்களுக்காக நம்ம அரசியல் கட்சியில் வந்து இருக்கிறோன்றது உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும், மறந்துருக்க மாட்டீங்கன்ற ஒரு அடிப்படையில் சொல்கிறேன். அந்த மக்கள் ஒரு பக்கம் போராடிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் வந்து போராடுவதாக சொல்லிக்கொண்டு இந்த இதெல்லாம் பேசிக்கிட்டு இருந்த அன்றைக்கி நீங்கள் கொடுத்துருக்கிற மனு என்னென்னா, ஒரு நபர் விசாரணை கமிஷன் வந்து வைக்கணும், ஓய்வு பெற்ற ஒரு நீதிபதி தலைமையில் இந்த வேங்க வயல் விஷயத்தை குற்றப்பத்திரிகை தாக்கல் ரத்து செய்யணும், அதனால் ஒரு விசாரணை கமிஷன் வந்து ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் வைக்கணும்னு. இது நாடா இல்லை வேறு ஏதாவது என்னன்னு எனக்கும் தெரியல. தோழர் தான் நீங்கள் விளக்கணும். உங்களை கோபமாகவும் பேச முடியாது, பேசுனாக்கா அது சிக்கல் வேறு மாதிரி வரும். என்ன அதனால் என்ன பேசுறது, மற்றவங்கள மாதிரி விமர்சிக்காத அளவுக்கு ஒன்று கேட்குறேன். இந்த நாட்டுக்குள்ளே தான் நம்ம இருக்கிறோம், இந்த போலீஸ் தான் விசாரிக்குது. இதுக்கு முதலமைச்சராக இருந்தது ஐயா Stalin. அவங்களுடைய போலீஸ் 3 வருஷம் விசாரணைக்கு பிறகு குற்றவாளிகளாக சிலரை நிறுத்துகிறது. அது ஒடுக்கப்பட்ட மக்கள் அப்படின்னு தெரியுது. தெரிஞ்ச உடனே நீங்கள் கொதிச்சு போய் போராட்டத்துக்கு வரீங்க. சிபிஐ விசாரணை கேட்டு இப்போ எதுக்கு ஒரு நபர் விசாரணை கமிஷன் ஆணையம் வைக்கணும், ஒரு நபர் விசாரணை ஆணையம் ஒன்று வைக்கணும்னு கொடுத்துருக்கீங்க. இது எந்த விதத்தில் அப்படின்னு ஒன்றும் தெரியல. ரெண்டாவதாக வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க, பட்டியல் சமூகத்துக்கு வணிக ரீதியாக முன்னேற்றம் இல்லை, அவர்களுக்கென்று ஒரு வணிக வளாகங்களை திறக்க வேணும் அப்படிலாம் சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறீங்க. அதுவும் கேட்டு கொடுத்தீங்க. இந்த அரசு வந்து செய்யணும். நடராசன் தாளமுத்து, தாளமுத்து நடராசன் அப்படின்னு திமுக சொல்லிகிட்டே இருப்பீங்க. நீங்கள் சரியாக சொல்லியிருக்கிறீர்கள், வரவேற்கக்கூடியது. நடராசன் தாளமுத்து முதலில் இறந்தது இந்திய எதிர்ப்பு ஒரு இதில் வந்துட்டு இறந்தது நடராசன், ரெண்டாவது தாளமுத்து. நடராசன் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் என்பதற்காக அவருடைய பெயரை பின்னுக்கு வச்சுட்டு தாளமுத்து நடராசன் அப்படின்னு மாற்றிருக்கிறாங்க. அது ரொம்ப நாளாக ஒரு கோரிக்கையாக இருந்தது. அதை நீங்கள் வச்சதின் பேரில் முதலமைச்சர் அவர்களுக்கான சிலையை வைப்பதாக சொல்லியிருக்கிறீங்க. அவரும் அரை நூற்றாண்டுகளுக்கு மேலே இந்த மண்ணில் தான் அதிகாரத்தில் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்களும் ஒரு 30 வருஷமாக அங்கே தான் அதிகாரத்தில் இருக்கீங்க. நீண்ட நெடிய காலமாக திமுக கூட கூட்டணியில் இருக்கீங்க. இப்பொழுது தேர்தல் நெருங்குவதை ஒட்டி நீங்கள் கோரிக்கை வைத்து அவர் ஏற்றுக்கொண்டு நடராசன் தாளமுத்துக்கு சிலை வைக்கிறார்கள். ஏதோ இப்போதான் அது போராட்டம் நடந்து இப்போ தான் அவங்க உயிர் தியாகம் பண்ண மாதிரியும் அதை நீங்கள் இப்போ தான் கண்டுபிடிச்சி சொல்லி முதலமைச்சர் இப்போ தான் சிலை வைக்கிறதா ஒத்துக்கிட்ட மாதிரியும் அதுக்கு நீங்கள் ஒரு பாராட்டுன்னு சொல்லியிருக்கிறீங்க. ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்களுக்கு வணிக வளாகம் கட்டாயம் வந்து வேணும். இது எப்படி கேட்கணும்னா, மொத்தமும் உச்ச நிலையில இருந்துட்டு கீழ்நிலையில் வரைக்கும் இருக்கக்கூடிய கோயில் நிலங்கள், கோயில் கடைகள், இது எல்லாத்தையும் ஒரு தரவாக ஒரு பட்டியல் எடுத்து எத்தனை பேர் பட்டியல் சமூகம் இருக்கிறார்கள், அதில் வந்து நீங்கள் எத்தனை பேருக்கு கொடுக்கணுன்ற கோரிக்கையை நீங்கள் வச்சிருக்கணும் தொடக்கத்திலிருந்து. கோயில் நிலங்கள்லாம் யார் யாருக்கெல்லாம் குத்தகை விடப்பட்டிருக்குது, அதில் எத்தனை சதவீதம் பேர் இந்த மக்களுக்கு வரணும். சமூக நீதி பேசுகிற கட்சியில் இருக்கீங்களே நீங்கள் ஐயா, அது சமூக நீதி உலகத்துக்கே வாரி கொடுத்த வள்ளல் திமுக சமூக நீதி கட்சியில் ஐயா நீங்கள் தோழர் நீங்கள் இருந்துட்டு இருக்கிறீங்க. சமூக நீதி வாரி கொடுத்துன்னு இல்லை உங்களுக்கு. கோயில் நிலங்களில் பட்டியல் சமூகத்துக்கு ஒதுக்கி இவ்வளவு தான் நிலங்கள் வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு கோயிலினுடைய கடைகள் இருக்குது, நிறுவனங்கள் இருக்குது இல்லை, அதில் எல்லாம் எத்தனை பேருக்கு இது வரைக்கும் வந்து பட்டியல் சமூகத்துக்கு இடம் கொடுத்துருக்குறாங்க வாடகைக்கு, குத்தகைக்கு, இல்லை இல்லை என்ற பட்சத்தில் ஏன் என்ற கேள்வி நாங்கள் எழுப்பியிருக்கணும். அந்த இடங்கள்லாம் முறைப்படி கொடுத்து கேட்டிருக்கணும். புதியதாக கட்டித்தரப்பேணும்னு வச்சுக்கிறீங்க. எப்போ இந்த திமுக அரசு அதிகாரத்துக்கு வந்து 4 வருஷம் வந்து முடிய போய் தேர்தல் இருக்கிற நேரத்தில் நீங்கள் இந்த கோரிக்கையை வைக்கிறீங்க. இது எந்த விதத்தில் சரி அப்படின்னு தெரியல. ஏற்கனவே இருக்கக்கூடிய வணிக வளாகங்கள், நிறுவனங்கள், இன்னும் குத்தகை பெரிய பெரிய கான்ட்ராக்ட் விஷயங்களுக்கெல்லாம் அதில் வந்து இத்தனை இடங்கள் வந்துட்டு பட்டியல் சமூகத்தினருக்கு மட்டும் அப்படின்னு நீங்கள் ஒதுக்கி வைக்கணும். அந்த அழுத்தத்தை நீங்கள் ஏற்கனவே கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அதை மறக்கலை. அதை இந்த அரசு செய்கிறதா அப்படின்ற கேள்வி நீங்கள் எழுப்பியிருக்கணும். ஏன் இல்லை அப்படின்னு தெரியல. எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த சந்திப்பு வந்துட்டு இப்போ சமீபத்தில் வர மார்ச் 1ஆம் தேதி naam tamilar கட்சி சாதிவாரி கணக்கெடுப்பும் பட்டியல் சமூகத்துக்காக பிரிட்டிஷ் அரசு ஒதுக்கி கொடுத்த 12 லட்சம் ஏக்கர் பஞ்சமி நில மீட்புக்குமாக ஒரு பெரிய போராட்டத்தை வச்சிருக்கிறதுக்கு கலைத்தாடுவதற்கு இந்த கும்பல் ஏதாவது செய்கிறதுக்கு உங்களுக்கு ஏன்னா அசைன்மெண்ட் கொடுத்துருக்குதோ அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்குது.
ஏன்னா நேற்று வரைக்கும் உங்களை திரும்பி பார்க்காதவங்க நீங்கள் எப்போ ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்ற பிற்பாடு தான் உங்களை கூப்பிட்டு பார்க்குறாரு. அதுக்கு முந்தின காலகட்டம் எங்களை சந்திக்கிறதுக்கு இல்லை, உங்களை விட சும்மா இருக்கிற டுபாக்கூர்லாம் போய் சந்திச்சுட்டு வந்துட்டேன். இந்த முதலமைச்சர் Stalin நாற்காலியில் இன்னைக்கு உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு காரணமே வந்துட்டு உங்களுடைய உழைப்பு, இந்த பட்டியல் சமூகத்தினுடைய வாக்கு என்பதை 100 முறை நான் பதிவு பண்ணிக்கிறேன். ஆனால் உங்களுக்கு அந்த முக்கியத்துவம் வரைக்கும் கொடுக்கவே இல்லை. யாராருக்கும் சந்திக்கிற வாய்ப்பு இருந்து கடைசியாக ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு ஆதவ அர்ஜுன் வந்து இங்கே இருந்துட்டு ஒரு குண்டை தூக்கி போட்டு அதை ஒட்டி ஒரு சர்ச்சையை ஒட்டினோடனே உங்களை உடனடியாக கூப்பிட்டு பார்க்குறாரு. இப்போ ரெண்டாவது முறையும் பார்த்துருக்கீங்க. திரும்ப இப்போ உடனே நிற்கி இப்போ என்ன நெருங்கிடுச்சு இல்லை தேர்தல், அதனால் இனிமேல் அடிக்கடி அவர் வந்து உங்களுக்கு சமூக நீதியெல்லாம் அநேகமாக நிறைய வாரி கொடுத்துருவாருன்னு நான் நினைக்கிறேன். நான் அப்படி தான் நினைக்கிறேன். நீங்கள் நிறைய கோரிக்கை வச்சுட்டீங்க. உச்சகட்டமாக ஒன்று சொல்கிறீங்க. அடுத்தது ஒரு 200 பாயிண்ட் ரோஸ்டர் முறைன்னு ஒரு விஷயம் இருக்குது. பதவி உயர்வில், அரசு ஊழியர்கள் பதவி உயர்வில் அதில் வந்து உச்சநீதிமன்றம் போட்ட ஒரு விஷயத்தில் தடை, அதில் பட்டியல் சமூகத்தினரும் சேர்ந்து பாதிக்கப்படுகிறார்கள். இந்த கோரிக்கை பட்டியல் சமூகத்தினுடைய அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் சங்கத்தின் சார்பாக நீண்ட நெடிய காலமாக வச்சுட்டு இருக்கிறாங்க. 4 ஆண்டு காலமாக நீங்களும் இங்கே தான் இருக்கீங்க, முதலமைச்சர் இங்கே தான் இருக்கீங்க. இப்போ போய் இந்த கோரிக்கை மனுவில் இதை கொடுத்துருக்கீங்க, அவர் உடனே நிறைவேற்றிடுவார். ஏன்னா கடந்த முறை இந்த மருத்துவர்கள்லாம் உண்ணாவிரதம் இருக்கும்போது போயிட்டாங்க. அந்த உண்ணாவிரதத்தில் உட்காந்து ஆமாம் ஆமாம் அந்த அதிமுக அரசு உங்களெல்லாம் கண்டிப்பாக இல்லை, நீங்களாம் உயிர் தியாகம் செய்திருக்கிறீங்க, கொரோனா காலகட்டத்தில் கடும் உழைப்பு செய்திருக்கீங்க, பார்த்தீங்களா உங்கள் இதில் ஒரு மருத்துவர் இறந்துட்டார், அவங்க குடும்பத்துக்கு வேலை கொடுக்காம இருட்டடிப்பு பண்ணியிருக்கிறாரு, உங்களுக்கு சம்பள உயர்வே போடாமல் வச்சுக்கிறார், அது கூட எங்களுடைய தந்தையார் கருணாநிதி அவர்கள் கொண்டு வந்த அரசாணை மருத்துவர்களுக்கு சம்பள உயர்வு, மத்திய அரசினுடைய அந்த இதில் எய்ம்ஸில் இருக்கக்கூடிய அந்த மருத்துவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஊதியம் இங்கே இருக்கணும் அப்படின்றதெல்லாம் அவர் போட்ட உத்தரவே இந்த அதிமுக அரசு நிறைவேற்றாமல் இருக்குது. நான் நிறைவேற்றிவிடணும்னு சத்தியம் அடிச்சுட்டு கண் கலங்கி அவர்கிட்ட பேசிட்டு வந்து அவங்க வாக்குகளை வாங்கிட்டு இந்த 4 வருஷமாக அவங்கள வந்து நாரடிச்சுக்கிட்டு இருக்கு திமுக அரசு, ஐயா Stalin அவர்கள். அந்த மருத்துவர்கள் இன்றும் கதறிக்கொண்டே இருக்கிறார்கள். அரசு ஊழியர்களும் அதே மாதிரி கண்டுட்டு இருக்கிறாங்க. பல துறைகளில் வந்துட்டு ஒப்பந்த அடிப்படையில் எடுத்தப்பட்ட லட்சக்கணக்கான ஊழியர்கள் இன்னும் போராடிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் கடந்த ஆட்சியில் வந்து நீங்கள் போய் அவங்க போராட்டம் நடத்துகிறப்ப அவங்களுடைய போராட்டத்தில் செவிலியர்கள் போராட்டம் உள்பட எல்லாத்துலேயும் கலந்துக்கிட்டு நான் வந்தால் சரி செய்திருவேன், இது இரண்டாவது விடியல் வந்துச்சுன்னா உங்களுக்கு சரியாயிடும்னு ஓட்டு கேட்டுட்டு வந்து 4 வருஷம் ஆச்சு, இது எதுவுமே தெரியல. இதில் வந்து இவர் வைக்கிற கோரிக்கையை அவர் நிறைவேற்றுவார். அரசு ஊழியர்களுக்கான பதவி உயர்வில் பட்டியல் சமூகத்தினர் வந்து தேவையே இல்லாமல் பாதிக்கப்படுகிறார்கள். இந்த 4 வருஷமாக முதலமைச்சர் Stalin உக்கு இது தெரியாமல் உயர் அதிகாரிகள் யாரையும் ஸ்கிரீன் போட்டு மறைச்சிட்டு இருந்தாங்க, அதை நான் கண்டுபிடிச்சி சொல்லியிருக்கிறேன், முதலமைச்சராக உடனே நிவர்த்தி பண்ணிடுவார். இப்போ நீங்கள் கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி 2 வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், அந்த பஞ்சமி நிலைமை மீட்பு விஷயமா ஒரு ஆய்வு குழு திரும்புன்னு சொல்லிட்டு ஒரு மனு ஒன்று கொடுத்தீங்க. அது எந்த அளவுக்கு ஆய்வு பண்ணி என்ன செய்து கொடுத்துருக்கிறாரு, என்ன செய்து முடிச்சிருக்கிறாரு அப்படின்னு கொஞ்சம் தயவு செய்து கேட்டு சொல்லுங்கள் தோழர் thirumavalavan அவர்களே. தேர்தல் வரும்போது மட்டும் நீங்கள் பட்டியல் சமூகத்து மக்களை கொண்டு போய் அடகு வைக்கிற மாதிரி தோணுது.
அப்புறம் பார்த்தா நெருக்கத்தில் தான் உங்களுக்கும் அடாரா இப்படிலாம் ஒன்று விஷயம் இருக்குது அப்படின்னு நீங்களும் மனு கொடுக்குறீங்க. அவரும் காது கொடுத்து கேட்குறாரு பாருங்க உங்களுக்கு இப்போ தான். ஏன்னா தேர்தல் வருது இல்லை, நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த அரசு இருக்காது, அது அவங்களுக்கு தெரியும். ஆனாலும் உங்களை மட்டம் தட்டிக்கிட்டே உட்கார வச்சுக்கிட்டு நீங்கள் சொல்கிற கோரிக்கையெல்லாம் கண்டுக்காமல் எவங்களும் கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றுவார். thirumavalavan கோரிக்கையை மட்டும் Stalin அவர்கள் நிறைவேற்று. இது சொன்னோம்னாக்கா எங்களையும் திமுகவை நீங்கள் பிரிக்க பார்க்கிறீர்கள், வஞ்சக சூழ்ச்சி செய்கிறீர்கள் அப்படின்றீங்க. சரி, இதெல்லாம் சொல்லிட்டு வந்தீங்க, கரெக்டு. இதை வந்து எப்படி உங்களுக்கு இந்த அரசு செய்து கொடுத்துரும்? ஏன்னா இதுக்கு முன்னாடி அரசு ஊழியர்களுக்கெல்லாம் அந்த 4 வருஷமாக போராடிட்டு இருக்கிறவங்களுக்கு வாரி வாரி எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து வாரி கொடுத்து உடனே பட்டியல் சமூகத்தினருக்கு பதவி உயர்வு, அப்புறம் வந்து இதுக்கான நீதிபதி, ஒரு நீதிபதியினுடைய விசாரணை ஆணையம், அப்புறம் வணிக வளாகங்கள் பட்டியல் சமூகத்திற்கு தனியாக கட்டி உடனே நாளைக்கே நீட்டிடுவார், கட்டாயம் நிறைவேற்றுவார். ஏன்னா சமூக நீதி வாரி கொடுக்குற இடத்துல இருக்கிறவர் ஐயா Stalin. நீங்கள் இல்லாமல் இருக்கிறீங்க, உங்களுக்கு வாரி கொடுத்துருவார், நீங்கள் பார்த்துக்குங்க. இது வரைக்கும் கரெக்டு. நீங்கள் ஏதோ ஒன்று செய்கிறீங்க, அவர் ஏதோ ஒன்று செய்கிறீங்க. அவர் வாசிக்கிறாரு, நீங்கள் ஆடுறீங்க, இல்லை நீங்கள் வாசிக்கிறீங்களோ திமுக ஆடுதோ தெரியல. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் தான் வாசிக்கிறீங்க, திமுக ஆடுது. ஏன்னா ஓட்டு நீங்கள் தானே வாங்கி கொடுத்தீங்க ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு. இருக்கட்டும். இப்போ இன்னொரு விஷயம் போகிற போக்கில் இன்றைக்கி இந்த அறிக்கையில் நீங்கள் இன்னொன்று கூட சொல்லிட்டு வரீங்க. போகிற போக்கில் இந்த பெரியாரை Seeman விமர்சிச்சதுக்காக இப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறார், எல்லாரும் சேர்ந்து அவரை தோற்கடித்து விட்டார்கள். இது ஒரு பாடம்னு இஷ்டத்துக்கும் போட்டு தாக்கியிருக்கிறீங்க நீங்கள் பாட்டுக்குன்னு. நான் கேட்குறேன், இந்த பெரியார் படத்தை வச்சுட்டு நீங்கள் சுற்றிட்டு இருக்கீங்கல்ல, இந்த திமுக கூட கடந்த தேர்தலில் வந்துட்டு பிற்படுத்தப்பட்ட சமூக இடத்துக்கெல்லாம் பெரியார் படத்தை சொல்லிட்டு தானே போனீங்க. பெரியார் கூட்டமைப்புக்குள் பெரியாருடைய கட்சிக்குள்ளே தானே இருக்கிறீங்க நீங்களும். ஏன் உங்கள் தரப்பு ஆட்களை விசிகா வண்டி விட்டு இறக்குனாங்க எதனா கேட்டிருக்கீங்களா? கேட்டால் சனாதானம் உண்டு, இன்னும் அந்த சனாதானத்தின் தாக்கம் இப்படிலாம் இருக்குது. திராவிட சனாதானத்தை பேசுங்க தோழர், திராவிட சனாதானம்னு ஒன்று இருக்குது, அதை பேசுங்க. பெரியாரை எடுத்துக்கிட்டு போய் நீங்கள் ஓட்டு கேட்டுட்டு வந்து ஜெயிச்சிருங்க. ஏன் உங்களுடைய தேர்தல் முடிவு நைட்டு மிட் நைட் வரைக்கும் இழுத்துக்கிட்டு இருந்தாங்க? குறைந்தபட்ச வாக்குகளை ஏன் நீங்கள் வெற்றி பெற்றீங்க? உங்களை மாதிரி இருக்கக்கூடிய தோழர் உதயசூரியத்தில் நின்னார் போன முறை, அப்போ அந்த நேரத்தில் அவர் அதிக பெரும்பான்மையில் ஜெயிச்சது எப்படி? நீங்கள் தனி சின்னத்தில் நின்னப்ப நீங்கள் ஏன் அவ்வளோ திணறி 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 வெற்றியை கோட்டை தொடரணும்? அப்போ அங்கே பெரியார் வந்து உங்களுக்கு பக்கத்தில் நின்று வாரி வாரி கொடுத்துட்டாரா? பெரியார் சொல்லிட்டு இருக்கிறீங்க, பெரியாரை விமர்சித்தார், பெரியாரை நீங்கள் தூக்கி பிடிச்சிட்டே இருக்கிறீங்களே, உங்களையும் திரௌபதி அம்மன் கோயிலை பூட்டு போட்டுட்டு இழுத்து சாத்தி வெளியில் துரத்தி விட்டுருக்கிறாங்க. Seeman எதிர்க்கிறார், அவர் அதனால டெபாசிட் கூட வாங்காமல் விட்டுட்டாரு. சரி, பெரியாரை ஆதரித்து பெரியாரை பேசிக்கிட்டு இருக்கிற நீங்கள் தனிச்சு நின்று டெபாசிட் வாங்கிடுங்களேன் தோழர், வாங்குங்க, மொட்டை அடிச்சுக்கிறோம். பெரியாரை தூக்கி பிடிச்சி பேசிக்கிட்டு தனிச்சு நின்று நீங்கள் டெபாசிட் வாங்குங்க.
அதானே நியாயம். இப்போ Seeman இப்படி விமர்சிக்கிறீங்கன்னா இந்த பக்கம் நீங்கள் அதை செய்து காட்டணும் இல்லை. அவர் தனிச்சு நின்று பெரியாரை கடுமையாக விமர்சித்ததால் அவருக்கு தோல்வியை மக்கள் கொடுத்து விட்டார்கள். நீங்கள் தனிச்சு நின்று பெரியாரை தூக்கி தூக்கி பேசிக்கிட்டே இருக்கிறீங்க, இன்னும் தாங்கி தாங்கி பேசிக்கிட்டு இருக்கீங்க. என்ன பாதம் தாங்கியாக வேற இருக்கிறீங்க பெரியாருக்கு. ஜெயிச்சிருங்க ஈஸியாக, ஏன் சிரமப்படணும்? தனிச்சு நின்று டெபாசிட் ஆகுது வாங்குங்க, ஜெயிக்க கூட வேணாம். பிரச்சாரத்தில் எல்லா கட்சி கொடியும் இருக்குது. நீங்கள் பெரியாரை தான் தூக்கி தூக்கி பேசிட்டு இருக்கிறீங்க. பெரியார் தான் உங்களுக்குன்னு எல்லாமே இருக்குது சொல்லிட்டு இருக்கிறீங்க. அவர் Seeman அதை தொட்டதால் கெட்டாருன்றீங்க. நீங்கள் பெரியாரை தொட்டுக்கிட்டு இருக்கிறப்போ கொடியை மட்டும் கீழ்ச்சி விட்டாங்களா? அது எந்த இது? உங்கள் கொடியை மட்டும் கீழ்ச்சி எங்களுக்கெல்லாம் கொதிச்சுது, எனக்கு கொதிச்சுது, சீமான்களுக்கு கொதிக்குது, தம்பிங்களுக்கு கொதிச்சது. உங்களுக்காக பேசுனாங்க. சின்னங்கள் எல்லா தலைவர் சின்னமும் இருக்குது, thirumavalavan சின்னங்கள் மட்டும் முகத்தை மட்டும் அழிச்சிட்டு போனதெல்லாம் அது எந்த பெரியார் சித்தத்தில் வருது தோழர்? கொஞ்சம் கேட்டு சொல்லுங்களேன், சொல்லுங்க, நியாயமாக சொல்லுங்க. இதை பெரியாரை தொட்டார், பெரியாரை விமர்சித்தார், அதனால் தோற்கடிக்கப்பட்டார், உனக்கு ரொம்ப சந்தோஷம், கொண்டாடுறீங்க. சரி, பெரியாரை பேசிக்கிட்டு பெரியாரை தலையில தூக்கிக்கிட்டு இருக்கிற பெரியாருக்காகவே விமர்சனம் செய்துட்டு பெரியார் கூட்டமைப்புன்னு சொன்ன திருமுருகன் காந்தி எத்தனை ஓட்டு வாங்கினாரு? அது வேணாம். நீங்க காலங்காலமாக பெரியார் இன்றி இல்லை உலகம் அப்படின்னு நீங்க இருக்கிறீங்க ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு. ஏன்னா எல்லா சேரிக்கும் வந்து அவர் நடந்து நடந்து சேரியும் ஊரும் ஒன்றாக்கிட்டார்ல. இப்போ சேலத்தில் வந்து உங்களை கொடி ஏற்றுனதுக்காக அந்த பக்கம் அந்த பட்டாளின்ற மாதிரி, இந்த பக்கம் இந்த பட்டாளின்ற மாதிரி பாகிஸ்தான் இந்திய இராணுவம் மோதிக்கிட்ட மாதிரி ரெண்டு பேரும் மோதி ஓட ஓட உங்களை அடித்து பின்னுக்கு அடித்து லட்டியில் ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டு இருந்தாங்களே விசிகாவினர்லாம், அவங்களாம் பெரியார், நீங்கள் தான் பெரியாரை பேசுறீங்களுக்கு ஏன் அந்த மண்ணில் அப்படி நடக்குது? கேட்டால் இது சனாதனத்தினுடைய இது ஊறி போயிருக்குது, இதை வந்து திடீரென்று மாற்றம், இதெல்லாம் நீங்கள் பேசக்கூடாது. Seeman பெரியாரை தொட்டார், அதனால் அவர் வந்து பழிவாங்கப்பட்டார், மக்கள் பாடம் கற்றுக் கொடுத்துட்டாங்க. நீங்கள் பெரியாரை தூக்குறீங்களா, உங்கள் கொடியை ஏன் சேலத்தில் ஏற்ற விடலை? அடித்து ரத்த காயப்படுத்தினாங்க, வழக்கு நடந்தது, கைது நடந்தது. ஏன் அந்த கூட்டத்துக்குள்ளே தானே உங்களுக்காக வீரமணி வந்தாரா? உங்களுக்காக திரௌபதி அம்மன் கோயிலுக்கு வீரமணி வந்தாரா? அரசியல் ஆதாயத்துக்காக போராட்டம் நடத்துறீங்க வேங்க வயல் தண்ணி தொட்டி பிரச்சனையில் சொன்னது வீரமணி. உங்களுடைய கோபம் Seeman மேலே வரக்கூடாது, வீரமணி மேலே வந்திருக்க வேண்டும். பெரியாரை சொல்லி பிழப்பு நடத்தி கொண்டு வீரமணி செய்யக்கூடிய காரியமான உங்கள் கோபம் அங்கே வந்திருக்கணும். நீங்கள் அப்போதான் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தார்மீக பொறுப்பேற்று நீங்கள் தலைமையேற்று நீங்கள் அந்த பக்கம் மக்களுக்காக இருக்கிறீங்கன்னு அர்த்தம். இல்லைன்னா நீங்கள் அடகு வச்சிட்டீங்கன்னு அர்த்தம் அந்த மக்களுடைய உரிமையை. இந்த கோபம் கருணாநிதி மேலே வந்திருக்கணும், இந்த கோபம் Stalin மேலே வந்திருக்கணும். இத்தனை ஆண்டு காலத்தில் ஒன்றும் இந்த மக்களுக்கு போய் சேர வேண்டிய எதையுமே செய்யாமல் நின்று தடுத்துக்கிட்டு இருக்குது இந்த திராவிடன்ற கோபம் உங்களுக்கு அங்கே வந்திருக்கணும். சீமானுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவர் தோத்துட்டார், அது ஏன் அவ்வளோ கொண்டாடி நீங்கள் வந்து பெரியாரை விமர்சித்ததால் அந்த எல்லாரும் எல்லா கட்சிகளும் சேர்ந்து இதில் பாஜக மட்டும் ஓட்டு போட்டுச்சா?
அப்போ 15,000 ஓட்டு அந்த தொகுதியில் பாஜகவுக்கு இருக்குதுன்றதை ஒத்துக்கிறீங்களா நீங்கள்? அதிமுக ஓட்டு வரல, எல்லாம் உங்களுக்கு தான் வந்துருச்சுன்றீங்க. அப்போ திமுகனுடைய ஓட்டு எப்படி? 1,14,000 1,14,000 அதிமுக ஓட்டு கடந்த கூட்டணியில் கடந்த தேர்தலில் அதிமுக 40,000 வாங்கியிருக்கு, 43,000 வாங்கியிருக்கு. அதை நீங்கள் சேர்த்தீங்கன்னா 1,56,000 வந்திருக்கணும். ஏன் 1,10,14 வந்திருக்குது? அப்போ திமுகவுடைய ஓட்டு வெறும் 70,000? அவ்வளோதான் குறைஞ்சி போச்சா? ஒத்துக்கிறீங்களா நீங்கள்? பெரியாரை பேசியதால் சீமானுக்கு போடாமல் அதிமுக ஒன்று மற்ற திராவிட கட்சிகள் எல்லாம் சேர்ந்து போட்டதுனாக்கா தேமுதிக ஓட்டு இருக்குது, அதிமுக ஓட்டு இருக்குது, இன்னும் பாட்டாளி மக்கள் கட்சி ஓட்டு இருக்குது. இதெல்லாம் திராவிடத்தை பேசிட்டு இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து போட்டுருந்தா நீங்கள் 2 லட்சம் வந்திருக்கணுமே தோழர். சர்வசாதாரணமாக 1.5 லட்சம் தாண்டி இருக்கணுமே. இல்லையே, வரல, அப்படி வரவே இல்லையே. அதிமுக ஓட்டு எல்லாம் பெரியாருக்காக அங்கே போட்டுதான் நீங்கள் சொல்கிறீங்க, அதனால தான் சீமானுக்கு குறைஞ்சிருச்சு, பாஜக ஓட்டு மட்டும்தான்ற மாதிரி பேசுறீங்க நீங்கள். அப்படி பார்த்தா திமுக கூடுதலாக வந்திருக்கு, அது ஒரு வெற்றியே இல்லையே. 40,000 வாக்கு அதிமுகவின் வாக்கு திமுகவுக்கு போனது என்றால் திமுக உண்மையிலேயே 70,000 வாக்கு தான் பெற்று இருக்கிறதா? மற்றவங்களாம் புறக்கணிச்சிருக்கிறாங்களா? இந்த கேள்விக்கு பதில சொல்லுங்க நீங்க. உங்களுடைய கோபம் Seeman மேலே வரக்கூடாது thirumavalavan அவர்களே, வீரமணி மேலே வரணும். யாரை பார்த்து இந்த கேள்வியை கேட்டேன்னு நாக்க புடுங்குற மாதிரி 4 கேள்வி கேட்டிருக்கணும். அரசியல் ஆதாயத்துக்காக நான் வேங்கைவயல் தொட்டி மலம் கலந்த தண்ணி ஒரு டம்ளர் நீங்கள் குடிச்சு பாருங்க வீரமணின்னு சொல்லியிருக்கணும். பெரியாரியவாதிகளுக்கு கொடுத்துருக்கணும், ஒரு டம்ளர் தண்ணி இருந்தால் குடிங்கன்னு கொடுத்துருக்கணும். நீங்கள் அந்த பேச்சு நீங்கள் பேசியிருக்கணும். உங்களை பார்த்து அரசியல் ஆதாயம் சிபிஐ விசாரணை கேட்டோடனே அரசியல் குளிர் காயாதீங்க, அரசியல் ஆதாயம் பேசாதீங்க, அரசியலுக்காக பேசாதீங்கன்னாரு. மழை கலந்த தண்ணி ஒரு டம்ளர் வீரமணி குடிச்சிருந்தாருன்னா தெரிஞ்சிருக்கும், அவங்க பெரியார் என்ன சொல்லியிருப்பாருன்னு எனக்கு தெரிஞ்சிருக்கும் அவருக்கு. அந்த கோபம் உங்களுக்கு அங்கே வந்திருக்கணும். வீரமணியை பார்த்து கேட்கறத விட்டு விட்டு ஒன்றுமே சம்மந்தமே இல்லாமல் நீங்கள் சீமானை பேசுறது உங்களுக்கு என்ன இருக்குது? உங்களுக்கு சீமானுக்கு எதனா பிரச்சனையா? திராவிடத்தை பேசிட்டு இருக்கிறாரு, பெரியாரத்தை விமர்சிக்கிறாரு, அதில் உங்களுக்கு என்ன வந்தது? எங்கேயாவது சேரிகளுக்கு வந்துட்டு பெரியாரைய வந்துட்டு பெரியாரசுகள் வந்து கோட்டை கட்டி மேலே உங்களை தூக்கி விட்டுருக்காங்களா? எத்தனை விஷயத்துக்கு நீங்கள் போராடிட்டு இருக்கிறீங்க? நாலாந்தரமாக நடத்திக்கிட்டு இருக்க உங்களை. ஏவா வேலு திருவண்ணாமலை தொகுதியில் நீங்கள் உங்கள் படம் பிரம்மாண்டமாக போட்டு, ஏன் ஊருன்றதெல்லாம் சொல்கிறேன், கண்ணுக்கு அழகாக பார்க்க அவ்வளோ நல்லா இருந்தது. முதலமைச்சர் வருகிறான்றதுக்காக ராத்தோட ராத்திரியாக அழிச்சு இல்லை, உங்களுக்கு எவ்வளோ பெரிய அசிங்கம் அது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் படத்தை அந்த மாதிரி அழிக்க முடியுமா? மற்ற தலைவருடைய படத்தை அடிக்க முடியுமா? இது எங்கே இருக்குது சனாதனம்? இதுக்கு நீங்கள் வீரமணியும் திமுகவும் பார்த்து இந்த கோபத்தை அங்கே கேட்டிருக்கணும். நீங்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்களுடைய வாக்குகளை நீங்கள் வந்து கோபாலபுரத்தை கொண்டு போய் தயவு செய்து அடகு வச்சிடாதீங்க, உரிமையை பேசுங்க. 4 ஆண்டு கழிச்சு இப்போதான் உங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சு நீங்கள் கோரிக்கை கொடுக்க போறீங்க. அவர் உடனே உங்களை பார்க்குறாரு, நீங்கள் உடனே போய் கொடுத்துட்டு வரீங்க. இது என்ன நாடகம்? அவருக்கு தெரியாத 4 வருஷம் இந்த வாக்கு வாங்கி கொடுத்து இந்த நாற்காலி வாங்கி கொடுத்தது யாரு? திருமாவளவனுடைய உழைப்பு, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உழைப்பு, விசிகா தோழனுடைய உழைப்பு அவங்களுக்கு தெரியாத?
ஏன் உங்களை நாலு வருஷமாக ஓட ஓட விரட்டுனது? திரௌபதி அம்மன் கோயிலில் விரட்டுனது, வேங்க வயலில் விரட்டுனது, சேலத்தில் கொடியேற்றுறப்ப விரட்டுனது, இன்னொரு ஊரில் கொடியேற்றுறப்ப பிடிங்கி போட்டு அங்கே அடிச்சு உங்களை விரட்டுனது. ஓடிக்கிட்டே இருக்கீங்களே தோழர், நீங்கள் ஓடிக்கிட்டே இருக்கீங்களே, திரும்பி பார்க்கவும் ஓடிக்கிட்டே இருக்கிறீங்க. திமுக அந்த Stalin உங்களை துரத்திக்கிட்டே இருக்கிறாரு, அந்த போலீஸ் உங்களை துரத்திக்கிட்டே இருக்குது. அந்த கோபம் உங்களுக்கு அங்கெல்லாம் வந்திருக்கணும், Seeman மேலே ஏன் வருது உங்களுக்கு? நான் இப்பவும் சொல்ல வரேன், தூக்கி போட்ட கவிக்கிட்டு ஓடுற நாய்களாக சிலரை மாற்றி வச்சிருக்குது திமுக. எங்கள் thirumavalavan தோழர் அப்படிப்பட்டவர் அல்ல. அவர் அறிவில் பெரியவர், கல்வியாளர், மிகப்பெரிய மதிப்பு மிக்கவர் அப்படின்னு ஒரு பெரிய சமூகம் உங்களை நம்பிக்கிட்டு இருக்குது. உங்களை அந்த அளவுக்கு திமுக ஆளாக்குது. நீங்கள் அந்த மாதிரி ஆளாகிடாதீங்க. நிமிர்ந்து நில்லு, உங்களுடைய உரிமையை கேளுங்க. கோபப்பட வேண்டிய இடத்துல கோபப்படுங்க, அவங்க படுங்க. Seeman மேலே நீங்கள் கோபப்படுறதுல அர்த்தமே இல்லை. Seeman வந்து உக்காந்துக்கிட்டு அதிகாரத்தில் உட்காந்துக்கிட்டு உங்களை சேலத்தில் வந்துட்டு ஒரு பகுதி மக்களை விட்டு உங்களை அடித்து விரட்டில் கொடியேற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு உங்கள் மேலே வழக்கு போட்டு உள்ள தள்ளலை. இன்னொரு பகுதியில் ஒரு கோயிலில் உள்ள நுழைஞ்சிட்டானு கன்னத்து மேலே அடித்து ஒரு திமுக ஒன்றிய செயலாளர் வந்து கேவலமாக பேசினார்ல, அது Seeman செய்யலை, Seeman அதிகார ஆட்சி செய்யலை, அவர் அதிகாரத்தில் இருக்கும்போது அது நடக்கலை. வேங்க வயல் தொட்டியில் மலம் கலந்ததுக்கு 3 வருஷம் இழுத்துட்டு கடைசியாக அந்த ஒடுக்கப்பட்ட மக்களே வந்து குற்றவாளின்னு சொல்லிட்டு Seeman அரசு சொல்லலை, Stalin அரசு சொல்லுது. திரௌபதி அம்மன் கோயில் இன்னும் நிறைய பட்டியல் இருக்குது உங்களுக்கு. இந்த 4 ஆண்டுகளில் நீங்கள் ஓடன ஓட்டம் இருக்குது, உங்களை துரத்துன துரத்த இருக்குது. திமுக கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. அந்த மக்கள் படுற பாடு இன்னல் கொஞ்சம் இல்லை, அவ்வளவோ அவமானத்தை சந்திச்சுட்டு இருக்கிறாங்க ஒடுக்கப்பட்ட மக்கள். நீங்கள் இப்போதான் வந்து மனு கொடுத்துட்டு இருக்கிறீங்க. 4 வருஷத்துல அந்த பஞ்சமி நிலத்தை மீட்க சொல்லி ஒரு முறையாவது நீங்கள் அறிக்கை கொடுத்தீங்க, ஆய்வு பண்ணணும், ஏதோ கமிட்டி விசாரணை பண்ணணும்னு கொடுத்தீங்க. திமுக அரசு வந்த உடனே அவங்க அப்பார்கிட்டையும் போய் கொடுத்தீங்க. நீங்கள் இதெல்லாம் செய்து முடிச்சிருக்க வேண்டியது கருணாநிதி காலத்துல செய்து முடிச்சிருக்கணும். ஏன்னா நீங்கள் அதிமுகவில் போய் செல்வி ஜெயலலிதா சேர்ந்துக்கிட்டு அங்கேயே நீங்கள் ஒரு குரல் சொன்னீங்க, பஞ்சமி நிலம் மீட்கிற வரைக்கும் ஓய மாட்டேன், மீட்பதற்காக அறிவாலயம் போகணும்னு சொன்னீங்க. அறிவாலயம் வந்துட்டீங்க, வந்து 10 வருஷத்துக்கு மேலே போகுது. என்ன மீட்டிங்க நீங்கள்? பல முறை இதை கேட்டாச்சு. 12 லட்சம் ஏக்கர், எத்தனை லட்சம் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாழ்வை மேம்படுத்தியிருக்கோம். இதுக்கு நீங்கள் கொடுத்து பெட்டிஷன் கொடுத்து Stalin கிட்ட எத்தனை வருஷம் ஆச்சு? இப்போ கூட நீங்கள் பேசலை, இவர் பேசியிருக்கிறார் Seeman. இப்போ இதை கலைக்கிறதுக்கு திமுக பண்ணுது, அதுக்குள்ளே நீங்கள் பலியாக போகிறீங்க. தயவு செய்து யோசிங்க. திரும்ப திரும்ப திராவிடத்தினுடைய அந்த சூழ்ச்சிக்கு நீங்கள் ஆளாகி மக்கள்கிட்ட வெறுப்பை சம்பாதிச்சிடாதீங்க. தேவையில்லாமல் உங்களுடைய எதிர்ப்பை வந்து Seeman எதிர்ப்பாக மாற்றாதீங்க. இந்த திராவிடத்தினுடைய எதிர்ப்பு திமுகவுடைய எதிர்ப்புன்னு அங்கே சட்டியை பிடிச்சி கேளுங்க. பஞ்சம நிலத்தை மீட்கக்கூடிய இடத்துல இருக்குது நீங்கள். இப்போ இந்த அறநிலைத்துறைக்கு உண்டான இடத்த 7000 ஏக்கரை மீட்டப்ப அதே 7000 ஏக்கர் இங்கே மீட்டு கொடுத்துருக்கலாம்ல. சமூக நீதியை வாரி கொடுக்கக்கூடிய முதலமைச்சர் Stalin அவர்கள் நீங்கள் அதையெல்லாம் கேட்டிருக்கணும். வீரமணி துணைக்கு கூப்பிட்டுருக்கணும், கொளத்தூர்மணியை கூப்பிட்டுருக்கணும், கோவை ராமகிருஷ்ணனை கூப்பிட்டுருக்கணும். இந்த கருஞ்சட்டை தோழர்கள்லாம் கூப்பிட்டுட்டு நீங்கள் வாங்க, இதுக்காக நீங்கள் போராடுங்க, பஞ்சமி நல்லா இந்த மாதிரி இருக்குது, மீட்டு கொடுக்க நாங்கள் இறங்குறோம், வாங்கி கொடுங்க, அதுக்கெல்லாம் நீங்கள் கூப்பிட்டுருக்கணும். அந்த கோபம் இல்லை உங்களுக்கு வீரமணி மேலே வந்திருக்கணும்.
என்னையா உங்க பெரியார் அரசியல் இதெல்லாம் பேசி சுற்றிட்டு இருக்கிறீங்க, எங்களுக்கு உண்டான இடம் அபகரிக்கப்பட்டிருக்குது, அப்படி இல்லை உங்கள் குரல் வந்திருக்கணும். தேவையே இல்லாமல் சம்மந்தம் இல்லாமல் நீங்கள் Seeman ஐ எதிராக கேட்டுக்கிட்டு அவருடைய வீழ்ச்சியை கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள். சரி, கடைசியாக திரும்ப தான் சொல்கிறேன், அவரை பெரியாரை எதிர்த்தார், பெரியார் தூக்கி உடச்சி போட்டாரா இல்லையான்னு அது வேற விஷயம். எதிர்த்தார், தோற்கடிக்கப்பட்டார், டெபாசிட் இல்லை. நீங்கள் பெரியாரை ஆதரிக்கிறீங்க, எல்லா கட்சியும் போட்டியிடும் போது நீங்கள் தனிச்சு நின்று போட்டி எடுத்து டெபாசிட் வாங்கி காட்டுங்க. நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ ஓட்டு வருது, ஊர் தெருவுக்குள்ள உங்களை விடுறாங்களா, அந்த பெரியார் உங்களை கூப்பிட்டுக்கிட்டு போகிறாரா? பெரியார் படத்தை வச்சுக்கிட்டு போகும்போது நீங்கள் வழியில் இறக்கி விடப்படுவீங்க, உங்கள் கட்சி ஆட்களை இறக்கி விடப்படுவாங்க, உங்கள் கொடி வந்து கிழிக்கப்படும், உங்களுடைய படங்கள் வந்து அழிக்கப்படும், உங்களுடைய பானை சின்னம் உடைக்கப்படும். நடந்ததில்லை இவ்வளவும். பெரியார் தானே தூக்கிட்டு போனீங்க. எந்த பெரியாரிஸ்ட் இது அநீதினு ரோட்டுக்கு வந்து குதிச்சா உங்களுக்காக? naam tamilar பிள்ளைகள் உங்களுக்காக எழுதியிருக்கிறாங்க, Seeman உங்களுக்காக பேசியிருக்கிறார். தேவையில்லாமல் சகோதரத்து இனத்துக்குள்ளார மோதலை தூண்டுற திராவிட சூழ்ச்சிக்கு நீங்கள் ஆளாயிடாதீங்க. மற்றவன் ஆளானா பரவாயில்ல, இறங்கி எவ்வளோ நாள் அடிப்பாங்க. நீங்கள் ஆளானா அது எல்லாருக்கும் சிக்கல் இருக்கும், உங்களை திருப்பி அடிக்கிறதுல சங்கடம் இருக்குது எல்லாருக்கும். திரும்ப திரும்பவும் திராவிட சூழ்ச்சிக்கு பலியாகாதீங்கன்னு தான் இந்த ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். தொடர்ச்சியாக இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.